அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து Dewaraja mawatte Gampola Botalapitiya கொட்டாசேரி தான் அது அமைஞ்சிக்குது. இந்த மழை பாதிப்புல எல்லா இடத்துலயும் வெள்ளம் வந்து எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல Dewaraja மாவத்தையில கிட்டத்தட்ட எங்கட ஊரு ஆத்தோரத்திலே, ஆத்தை தாண்டி ஒரு 30 அடிக்குங்கால தான் எங்கட ஊடு இருக்குது. எங்கட ஊடு சம்பூர்ணமாவே அப்படியே இடத்தாவே எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பொருட்கள் கூட இல்லை எங்ககிட்ட. மற்றது எங்கட ஊடோட அங்கால இன்னும் நாலு ஊடு, அதுக்கும் அங்கிட்டுக்கால இன்னும் ரெண்டு ஊடு, எங்கட ஊரு செட்டில் ஒரு 10 ஊடு கூட பாதிக்கப்பட்டிருக்கு. எடுக்கிறதுக்கு இல்லை, அரசாங்கத்தாலையும் உதவிகள் செய்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஏழுமாவினா அவங்களாலையும் என்னமாலும் எங்களுக்கு ஒரு காணியோ இல்லாட்டி என்னமாலும் ஒரு உதவி ஒன்று பண்ணேனும்னு சொன்னா பெரிய ஹெல்ப் ஆயிக்கும். மிச்சம் இடங்களால வந்து மிச்சம் உதவிகள் செய்கிறாங்க. இன்னைக்கு ஓல் ஸ்லோன்லேயும் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால யாரையும் போஸ்ட் பண்ணி சொல்லலாம். நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சம்பூர்ணமாவே. நானும் தொழில் ஒன்று ஆட்டோ தான் ஓடுறேன். எனக்கு இப்ப இந்த அரசாங்கத்தால வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லிக்கிறேன். அப்ப சொல்லிக்கக்குள்ள நான் அல்லாஹ்வை நம்புறேன். அது இல்லாம ஏழுமாவினா எங்களுக்கு ஒரு காணி துண்டு எடுத்துக்கொள்ள ஏழுமாவினா கட்டி கொள்றதுக்கு எப்படி சரி ஏழும். அந்த ஹெல்ப்பை தான் நான் கூடுதலாகவே எதிர்பார்க்கிறேன். என்கிட்ட A to Z ஒன்றுமே இல்லை. அது குத்தமா சொல்லல. ஏன்னா எல்லாரும் இருக்கிற சுச்சுவேஷன் மாதிரி எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்க. எங்களை வந்து பார்ப்பாங்களோ இன்னொரு கிழமையில நினைக்கிறோம். ஹெல்ப் ஒன்று பண்ணினா வந்து பார்த்தா சந்தோஷம். உண்மையை சொல்ல போனா அது இது வந்து கிடைக்குது, சாப்பாடு விஷயங்களோ உடுப்பு விஷயங்களோ அது இது. மற்றபடிக்கு நான் இந்த வீட்டொன்றில் தான் ரூம் ஒன்றில் ஈக்கிறேன். மற்றது எனக்கு தளபாடங்களோ அது இதுவளோ ஒன்றுமே என்கிட்ட இல்லை. எல்லாம் வீட்டோடய அப்படியே இடத்தா வீக்குது, ஒன்றுமே இல்லை. எல்லாம் கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க. யாரையுமே இது சொல்லல, அந்த கேட்கல பார்க்கல எல்லாத்துல பிரச்சனை எல்லாம் ஈக்கிறாங்க.
நல்லா இந்த நிலைமையில.
ஏழு மாவினா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இருக்கிறான், அவங்களுக்கு மேலும் மேலும் தருவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படித்தான் நாங்கள் Dewaraja mawatte Botalapitiya இந்த ஏரியாவுக்கும் நிறைய வெள்ளம் அதால பாதிப்பு நடந்திருக்குது. நான் கொஞ்சம் பின்னுக்கு ஏரியா சுற்றி இந்த ஏரியாவை வந்து பார்க்கறதுக்கு அப்படி ஒருத்தரும் இது வரைக்கும் வரல. எல்லாம் நல்லா இருந்தவங்க தான். ஆனா வந்து இப்ப கேட்டுக்கொள்ளாத நிலைமையில எல்லாம் இருக்கிறோம்.
எல்லாரும் இந்த வெள்ளத்துல கஷ்டப்பட்டவங்க யாரும் இங்க வந்து தேடி வந்து ஒன்றுமே தரல, தரவோ பிடிச்சோ இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் ஃபாசிர் அல் மைதீன்ன்றவங்க வந்து எங்கேயாலையோ கேள்விப்பட்டு வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க.
நான் என் விருப்பத்தில் இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு இஷ்யூ பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறேன். ஃபாசிரா அவங்களால வந்து எங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல் எல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கத்து வரைக்கும் வந்து பெரிய பாரிய ஹெல்ப் ஒன்று பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களால மிச்சம் ஹெல்ப்ஃபுல் நடக்குது.